ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம சந்திராவுக்கு வந்து மீனாட்சி அம்மா டீ போட்டு கொடுக்குறாங்க. அப்போது எல்லாருமே டைனிங் டேபிள்லேருந்து தான் குடிச்சிட்டு இருக்காங்க, சாமுண்டீஸ்வரியை தவிர. அப்படின்னு பார்த்து நம்ம சந்திரா வந்து ஃபோன் பார்த்துட்டு இருக்கிற கேப்பில் டீயை எடுத்துட்டு நம்ம மயில் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு டம்ளரில் வந்து சிகப்பு மாதிரி இருக்கிற ஒரு தண்ணியை வச்சிடுறாங்க. உடனே சந்திரா டீயை குடிக்கலான்னு எடுக்கிறாங்க. பார்த்தா சிகப்பு கலர்ல இருக்கு. அதிர்ச்சியாகி எழுந்திருச்சு நிற்காங்க. ஐயோ மீனாட்சி அம்மா என்ன இது, டீ கேட்டா இதை கொண்டு வச்சிருக்கீங்க அப்படின்னு போதும் உடனே மயில், ரோகிணி எல்லாருமே திட்டம் போட்டு தான் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா. அப்போ நம்ம மயில் வந்து பார்த்துட்டு, சின்ன அத்தை என்ன ஆச்சு, இப்போ ஏன் கத்துறீங்க, அது வெள்ளை கலர்ல இருக்கிற டீ தானே அப்படின்னதும், ஐயோ இல்லை நல்லா பாருங்க சிகப்பு கலர்ல இருக்கு அப்படின்னதும் உடனே ரோகிணி பார்த்துட்டு, ஐயோ சித்தி நைட்ல இருந்து உங்களுக்கு என்னதான் ஆச்சு, அது டீ தான் சித்தி எடுத்து குடிங்க அப்படின்னதும், இல்ல நீங்க எல்லாரும் சேர்த்து போய் சொல்றீங்க இருங்க அப்படின்னுட்டு ரேவதியை வந்து சந்திரா கூப்பிடுறாங்க. அப்போ ரேவதி வந்தது, என்ன சித்தி என்ன ஆச்சு, இங்க பாரு ரேவதி நீயே பாரு, இது எல்லாரும் டீ என்ன சொல்றாங்க, ஆனா இது சிகப்பு கலர்ல இல்லையா இருக்கு அப்படின்னதும் உடனே ரேவதி பார்த்து நக்கலா சிரிச்சிட்டு, சித்தி என்ன ஆச்சு உங்களுக்கு, அது டீ தான் குடிங்க, அது எப்படி எங்க எல்லார கண்ணுக்கும் டீ தெரியுது, உங்க கண்ணுக்கு மட்டும் சிகப்பா தெரியும், விளையாடுறீங்களா அப்படின்னதும், என்ன எல்லாரும் சேர்ந்து என்ன முட்டாளாக்க பாக்குறீங்களா, சரி இருங்க என் அக்கா வரட்டும் அப்படின்னுட்டு அக்கா கொஞ்சம் வாக்கா அப்படின்னு கத்திட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு சந்திரா, நைட்ல யாரையும் தூங்க விடாம கத்துன, இப்போ என்ன ஆச்சுன்னு கத்திட்டு இருக்க, நீயே பாருக்கா, இந்த மீனாட்சி அம்மா கிட்ட டீ கேட்டேன், ஆனா டீ கொண்டு வச்சு அடுத்த நொடியா அது சிகப்பு கலர்ல மாறிடுச்சு, நான் தான் நைட்டு சொன்னல பேய் வந்துச்சுன்னு, அதுதான் ஏதோ மாய மந்திரம் பண்ணிருக்கணும் பாருக்கா அப்படின்னதும் உடனே அந்த டம்ளரை எடுத்துட்டு நம்ம மயில் நம்ம சந்திராவுக்காக போட்ட டீ கப்பை வச்சிடுறாங்க. பார்த்தா அது உண்மையிலேயே டீ தான். உடனே சாமுண்டீஸ்வரி பார்த்துட்டு, சந்திரா உனக்கு என்ன ஆச்சு, அது டீ தானே எடுத்து குடி அப்படின்னதும் அப்போ சந்திராவும் பார்க்குறாங்க. பார்த்தா உடனே அந்த இடத்துல டீ தான் இருக்கு. இதை பார்த்த சந்திராவுக்கு வந்து பேரதிர்ச்சி ஆகுது. அக்கா என்னக்கா நீயுமாக்கா, இங்க பாருக்கா சத்தியமா சொல்றேன், நீ வரத்துக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல சூப்பு தண்ணி தான் இருந்துச்சுக்கா, டீயே இல்லை அப்படின்னதும் உனக்கு என்ன ஆச்சு சந்திரா, வர வர உன் போக்கு ஒரு மாதிரி இருக்கு, இங்க பாரு மீனாட்சி அம்மாவும் முதல்ல கூப்பிடு அப்படின்னதும், மீனாட்சி அம்மா எனக்கு நீங்க என்ன போட்டு தந்தீங்க அப்படின்னதும், என்னம்மா அது டீ கேட்டீங்க டீ போட்டு தந்தேன், ஏமா டீ வேணாமா அப்படின்னதும், இங்க பாரு சந்திரா நீ நைட்டு எதையோ பார்த்து பயந்துருக்க, அதனால தான் இப்படி பார்க்கறதெல்லாம் உனக்கு தப்பு தப்பா தெரியுது, இங்க பாரு, விட்டுட்டு வேலையை பாரு அப்படின்னுட்டு சாமுண்டீஸ்வரி கிளம்பினதும் சந்திராவுக்கு என்ன பண்றேன்னு தெரியல. உடனே டீ குடிக்காம உள்ள போனதும் இந்த பக்கம் நம்ம கார்த்தியோட டீம் இருந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, நம்ம கொடுக்குற டார்ச்சர்ல சந்திரா அத்தைய பெரிய அத்தையை கொண்டு மனநல ஆஸ்பத்திரியில சேர்க்கணுங்கிற மாதிரி மயில் வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க. ஆமா, என்ன ஆட்டோலாம் சித்தி போட்டாங்க, அதுவும் இல்லாம என் புருஷனை அவங்க விரட்டி அடிச்சிடுவாங்களா, அவங்களுக்கு கொடுக்குற டார்ச்சர்ல அவங்களே இந்த வீட்டை விட்டு ஓடணுங்கிற மாதிரி ரேவதி வந்து பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்ததும் இந்த பக்கம் நம்ம சந்திரா வந்து என்ன பண்றாங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன இது, நம்ம கண்ணுக்கு தான் இப்படி எல்லாம் தப்பு தப்பா தெரியுதா, இல்ல எல்லாரும் சேர்ந்து நம்மள முட்டாளாக்க பாக்குறாங்களா, ஒன்றும் புரியலையே. எல்லாரும் சேர்ந்தாலும் ஆனா அக்கா வந்து இப்படி தானே பேசுறா, அப்படின்னா உண்மையிலேயே பேய் தான் இந்த வேலை பாக்குதா அப்படின்னு சொல்லி சந்திரா வந்து பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா மீனாட்சி அம்மா சமைச்சு முடிச்சதும் எல்லாரையும் சாப்பிட கூப்பிடுறாங்க. உடனே பார்த்தோம்னா எல்லாரும் மீனாட்சி அம்மாவோட சாப்பாடை ருசிச்சு ரசிச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனா ஏற்கனவே நம்ம ரேவதியும் மயிலும் சேர்ந்து என்ன பண்ணிருப்பாங்கன்னா, நம்ம சந்திராவுக்கு வந்து வேற யாரோ பிளேட்ல வந்து மீனாட்சி அம்மாவோட சாப்பாடை எடுத்து காரம் உப்புன்னு மிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. சந்திரா வந்து நம்ம சந்திராவுக்கு வந்து மீனாட்சி அம்மா நல்ல சாப்பாடு படைச்சிருப்பாங்க. ஸோ அந்த பிளேட்டை வந்து நைஸாக கீழே எடுத்து வச்சுட்டு உடனே நம்ம மயில் எடுத்து வச்சா அந்த பிளேட்ல இருந்து சாப்பாடை சந்திராவுக்கு வச்சிடுறாங்க. அப்போ சந்திரா வாயில வச்சு பார்த்துட்டு கீழே துப்பிடுறாங்க. மீனாட்சி அம்மா, என்ன இது, சாப்பாடு முழுக்க உப்பு காரமா இருக்கு, என்ன சமையல் பண்ணியிருக்கீங்க, நீங்க பெரிய சமையல்னு நினைச்சோம், ஆனா இப்படி சமைச்சிருக்கீங்களே அப்படின்னதும், சித்தி என்ன ஆச்சு சித்தி, காலையிலிருந்து ஒரு மார்க்கமாவே நடந்துட்டு இருக்கீங்க, நாங்க எல்லாரும் சாப்பிடுறோம், எங்க எல்லாருக்கும் சாப்பாடு நல்லா தான் இருக்கு, அது எப்படி உங்களுக்கு மட்டும் காரம் உப்பா தெரியும் அப்படின்னு போதும் உடனே சாமுண்டீஸ்வரியும், அதானே நீ சாப்பிடுற சாப்பாடு தான் நாங்களும் சாப்பிடுறோம் சந்திரா, அது எப்படி எங்களுக்கு டேஸ்டா இருக்கிறது உனக்கு மட்டும் உப்பு காரமா இருக்கும் அப்படின்னதும் உடனே பார்த்தோம்னா, அப்படின்னா நான் பொய் சொல்றேன்னு சொல்றியாக்கா, வேணும்னா நீ ஏன் சாப்பிட்டு பாருக்கா அப்படின்னதும் உடனே தட்டை நைஸா வந்து மாத்திடுறாங்க மயில். சாமுண்டீஸ்வரி சாப்பிட்டு பார்த்துட்டு, என்ன ஆச்சு சந்திரா, நல்லா தான் இருக்கு, எங்க நீ ஏன் சாப்பிட்டு பாரு அப்படின்னதும் உடனே சந்திரா வந்து மறுபடியும் சாப்பிட்றாங்க. அதுக்குள்ள மயில் மறுபடியும் தட்டை மாத்திடுறாங்க. எல்லாரும் கண்ணு மூக்க பார்த்து பார்த்தா உப்பு காரமா இருக்கு. உடனே சந்திரா வந்து செம்மையா டென்ஷன் ஆகுறாங்க. அக்கா உங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல சாப்பாடு கிடைச்சிருக்கு, எனக்கு எல்லாம் தப்பு தப்பா நடக்குதுக்கா, எனக்கு சாப்பாடு வேணாம் ஒண்ணு வேணாம் அப்படின்னு தட்டை வச்சுட்டு சந்திரா உள்ள போனதும், என்னங்க இவ நைட்ல இருந்து இப்படியே நடந்துட்டு இருக்கா, என்ன ஆச்சு இவளுக்கு, இங்க பாரு சாமுண்டீஸ்வரி, எனக்கு என்னமோ சந்திரா இப்படி எல்லாம் நடந்துக்கிறவே இல்லை, இப்படி எல்லாம் நடந்துக்கிறத பார்த்தா ஏதோ மாய மந்திரம் நடந்திருக்குன்னு தான் தோணுது அப்படின்னது. என்னங்க இப்படிலாம் சொல்றீங்க? ஆமா, நான் சொல்றேன்னு தப்பா நினைக்க வேணாம். நான் நினைக்கிறேன் சந்திராவுக்கும் மனநலம் பாதிக்கப்பட்டுருச்சு போல அப்படின்னதும், என்னது இப்படிலாம் பேசுறீங்க அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சத்தம் போட்டதும், பின்ன என்னம்மா நைட்டே பேய் வந்துச்சுன்னு சொல்றாங்க. சரி அதையாச்சும் விடுங்க. காலையில நம்ம மீனாட்சியம்மா டீ போட்டு கொடுத்ததும் சிகப்பு தண்ணியை தந்துன்னு சொல்றாங்க. இப்போ நம்ம எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். மீனாட்சி அம்மாவோட சாப்பாடு அவ்வளோ அற்புதமா இருக்கு. அதுக்குள்ள உப்பு காரம்னு சொல்லிட்டு போறாங்க. இதுல இருந்தே புரியலையா, நம்ம சித்திக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சுமா, எனக்கு என்னமோ அவங்கள ஹாஸ்பிட்டலில் கொண்டு பார்க்கறதா சரின்னு தோணுது அப்படின்னதும், ஆமாம்மா பாவம்மா சித்தி அப்படின்னு எல்லாரும் எட்டி விட்டுட்டு இருக்காங்க. சரி பார்க்கலாம் இருங்க என்னதான் நடக்குது அப்படின்னுட்டு சாமுண்டீஸ்வரி கிளம்பினதும் இந்த பக்கம் சந்திரா வந்து என்ன இது எல்லாம் நமக்கு மட்டும் தப்பு தப்பா நடக்குது, ஐயோ இப்படி நம்ம பண்ணிட்டு இருந்தோம்னா கடைசியில நாம ஒரு பைத்தியக்காரின்னு பைத்தியக்கார பட்டம் கட்டி நம்மளை கொண்டு பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துருவாங்களே அப்படின்னு சொல்லி சந்திரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து சாமுண்டீஸ்வரி வராங்க. சந்திரா நம்ம ஒரு இடத்துக்கு கிளம்பலாம் கிளம்பு அப்படின்னதும், எங்கக்கா நான் சொல்றேன் வா அப்படின்னதும் உடனே சாமுண்டீஸ்வரி ஏ டிரைவர் வண்டி எடு அப்படின்னு கார்த்தியே சொன்னதும் கார்த்தியும் வண்டி எடுக்கிறாங்க. பார்த்தோம்னா மனநல ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க நம்ம சாமுண்டீஸ்வரி. இதை பார்த்து சந்திராவுக்கு தூக்கி வாரி போட்டுருது. அக்கா இதுக்கு என்னத்துக்காக வந்திருக்கோம், நான் உன்கிட்ட சொல்றேன் வா அப்படின்னு உள்ள கூட்டிட்டு போறாங்க. அப்ப பார்த்தோம்னா நேரா டாக்டர் கிட்ட வந்து நான் சொன்னேன்ல டாக்டர் என்னோட தங்கச்சி அவ இவ தான் அப்படின்னதும், அக்கா நான் எதுக்குக்கா இந்த டாக்டரை பார்க்கணும் அப்படின்னதும், எங்க நீங்க நடந்துக்கிற விதம் எல்லாம் உங்களுக்கு மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரி இருக்கு, அதனாலதான் பெரிய அத்தை உங்களை இந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு Karthik சொன்னதும் சந்திராவுக்கு வருது பாருங்க கோபம். அக்கா என்னக்கா இதெல்லாம் அப்படின்னா இவன் கூட சேர்ந்து என்ன நீ பைத்தியக்காரின்னு சொல்றியா அப்படின்னது சந்திரா தயவு பண்ணி நான் சொல்றது கேளு சந்திரா, நீ நடந்துக்கிற விதம் எல்லாமே தப்பு தப்பா இருக்கு, உனக்கு பின்னாடி எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுதான் முன்னாடி மருந்து செய்யலான்னு வந்திருக்கா அப்படின்னதும் உடனே சந்திராவுக்கு வந்து செம்மையா கோபம் வருது. இதோட பார்த்தோம்னா இந்த ரிவ்யூ.